வாங்க, வணக்கம் வணக்கம் ஏடிஎஃப் தம்பி. ஒர்க்கு போயிட்டு வந்துட்டீங்களா தம்பி? வணக்கம் பாசமுள்ள அப்பா சொல்கிறாங்க சூர்யா தம்பி. அப்பா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க ஏடிஎஃப் தம்பி. ஓ ஓ, எங்கள் அண்ணிக்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கா சங்கரண்ணா. தெரியல தெரியல. ஏடிஎஃப் சாப்பிட்டீங்களா அக்கா கேட்குறாரு. நான் சாப்பிட்டேன் கண்ணா, நான் சாப்பிட்டேன்ப்பா. என்னை தெரிகிறதா அபி தம்பின்னு கேட்குறாங்க பாசமுள்ள அப்பா. ஆமாம் அக்கா, சேனலை அழிக்கும் டெலிட் பட்டனை தொட்டு விட்டேன் அக்கா. அழிக்கும் பட்டனை தொட்டியா இல்லை ஏதோ காப்பிரைட் போகிற மாதிரி வீடியோ போட்டியா? அந்த மாதிரி போட்டால் கூட அவங்களே தூக்கிடுவாங்க. எங்கள் அம்மா சுட்டாங்க ஆப்பம். சரி சரி சரி, இப்போதான் அக்கா வந்தேன் வீட்டுக்கு. அப்படியா, சரி கண்ணா, சரி சாப்பிட்டியாப்பா? வணக்கம் ஏடிஎஃப் தம்பி சொல்கிறாங்க பாசமுள்ள அப்பா, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. தெரிகிறது பாசமுள்ள அப்பா. சிமி அக்கா லைவில் பார்த்து பேசியிருக்கிறேன் அப்பா. அப்பா வந்து எல்லா லைவுக்குமே வருவார். அப்பா வந்து ஆல் இண்டியால், ஆல் இண்டியால், ஆல் இண்டியால் அப்பா வந்து. உனக்கு ஒரு குட் நியூஸ். என்ன ஒரு குட் நியூஸு? சூப்பர் சாட் பண்ண போறியா? பெரிய சூப்பர் சாட் பண்ண போறான் கிஷோ இவன் நம்ம ஸ்ரீதரு. அப்படிதானே ஸ்ரீதரு? கரெக்டு தம்பி சொல்றாங்க பாசமுள்ளப்பா. ஏ வாசுதேவா, நீ யார்ரா முதல்ல? இப்போதான் ஐடியா கிரியேட் பண்ணிட்டு வந்துருக்கிற. பிச்சு கூட பிச்சு ஒழுங்கா வெளியே போயிடு, கோவம் வந்துடும் எனக்கு அப்புறம். கரெக்ட் தம்பி, நான் தான் டெலீட் பண்ணிட்டேன் அக்கா. யூடியூப்காரெல்லாம் ஒன்றும் பண்ணல அக்கா. அப்படியா, ஓகே ஓகே ஓகே. அதெல்லாம் இல்லை. அப்புறம் என்ன ஸ்ரீதரு, நான் கூட பெரிய சூப்பர் சாட் பண்ண போறியோன்னு நினச்சேன். பீட்டர் அண்ணா வணக்கம் பாசமுள்ள அப்பா சொல்கிறாங்க. ஏடிஎஃப் ப்ரோக்கு ஹாய் சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. ஹாய் சொல்கிறாங்க பீட்டர் அண்ணா. ஹாய் சொல்லுப்பா ஏடிஎஃப் தம்பி. நான் ஒருவரிடம் பேசினால் அவங்களே மறக்க மாட்டேன் அப்பா. ஆமாம் சூர்யா தம்பி, எனக்கு சில ஏழு நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணலன்னு தெரியும். நானும் மறக்க மாட்டேன் ஒரு தடவை பேசினா. அப்படிதானே சூர்யா? அபியும் நானுங்கிறத சேனல், ஆனால் சூர்யாங்கிறது ஒரிஜினல் நேமு. என்ன சூர்யா தம்பி?
அக்கா இப்போ ஓப்பன் பண்ணி புது சேனல் நல்லா ரன் ஆகுது அக்கா. அப்படியா? இதுவும் ஒரு நல்லதுக்கு தான். இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் விடு. சரியா? கரெக்டாக பண்ணு, ஓகேவா? அக்கா என்ன ஸ்ரீதரு? சொல்லு ஸ்ரீதரு. ஆமாம், நீங்கள் சொல்லுவது சரிதான் அக்கா. சரிதான் அக்கா. ஓ, okay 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 Surya. என்னடா சந்தோஷ், ஹாய் அக்கோயின் போட்டிருக்க? சொல்லு சந்தோஷ். ஒழுங்கா பேசணும், மரியாதையாக பேசணும். இல்லை உடனே உனக்கு வந்து இதுவாயிரும். சொல்லிட்டேன், டைம் அவுட் ஆயிரும். 676ல் இருந்து இப்போ 681. அப்படியா? Super super. ஒரு வீடியோ 58K views போயிருக்காக்கா. Super super. Views போனாவே வந்து சப்ஸ்கிரைபர் தானாக வரும், வாட்சவர்ஸ் வந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா பண்ணுங்க. பாசமுள்ள அப்பா வாங்க வாங்க சொல்கிறாரு. ஆமாம், ஓகே ஓகே ஓகே. அக்கா இரு வரேன். ஏன் பக்கத்து வீட்டில் இன்னொரு வீட்டில் ஆப்பம் போடுறேன்னு சொல்லிட்டாங்களா? பக்கத்து வீட்டில் இன்னொரு வீட்டில் ஆப்பம் போடுறேன்னு சொன்னாங்களா? கம்மியாக சாப்பிடணும். மாலை போட்டுட்டு முதல்ல ஒரு வேளை தான் சாப்பிடணுமே. கரெக்டாக விரதம் இருக்கணும் சாமிக்கு.